Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தைந்தாம் ஆண்டு தான் எழுதிய Vande Mataram என்ற பாடலை ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி இரண்டாம் ஆண்டு தாம் எழுதிய ஆனந்தமத் என்ற நாவலில் பங்கிம் சந்திர சாட்டர்ஜி சேர்த்தார். இந்நாவலில் வரும் ஒரு நீண்ட கவிதையின் ஒரு பகுதியாகவே இந்த பாடலை சேர்த்தார். நாவலின் சூழலில் போர்க்குணமிக்க இந்து மத பண்பை இந்த கவிதையில் பங்கிம் சந்திர சாட்டர்ஜி ஒரு வீரமிக்க தாய்நாடு என்ற புதிய அடையாளத்தை உருவாக்கினார். பிரிட்டிஷ் கொடுங்கோன்மையிலிருந்து விடுதலை பெறுவதற்கான தேசிய கூக்குரலின் சின்னமாக இந்த பாடலை இயற்றியிருந்தார். பாரத அன்னையை போற்றும் வகையிலும் ஏகாதிபத்திய ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான இந்தியர்களின் சுதந்திர போராட்டத்தை அடையாளப்படுத்தும் வகையிலும் இந்த பாடல் உள்ளது. தாய்நாட்டுக்கான தெய்வீக பாடலாக Vande Mataram உள்ளது. முதலில் வங்காள மொழி எழுத்துக்களில் எழுதப்பட்டிருந்த Vande Mataram பாடல் இந்தியாவின் தேசிய பாடலாக பாடத் தொடங்கிய போது பாடலின் முதல் இரண்டு சரணங்களில், அதாவது முதல் பனிரண்டு வரிகளில் தூய சமஸ்கிருத வார்த்தைகள் மற்றும் அம்மொழி அமைப்பு பயன்படுத்தப்பட்டுள்ளன. இந்த இரு மொழி அமைப்புதான் Vande Mataram பாடலுக்கு ஒரு தெய்வீக தேசிய தொனியை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக சமஸ்கிருத பகுதி தாய்நாட்டை, பாரதத்தை ஒரு அன்னையாக, ஆதி பராசக்தியாக, மகா துர்க்கையாக போற்றுகிறது. வங்காள மொழி நடை இப்பாடலில் உணர்ச்சி பூர்வமான தெய்வ பக்தி மற்றும் தேசபக்தியை ஊட்டுகின்றன. இந்த பாடல் ஆழ்ந்த உணர்ச்சிகளை தூண்டுகிறது. சாதி மத வேறுபாடின்றி நாட்டு மக்களை ஒன்றிணைக்கிறது. பாரதத்தின் வளமான இலக்கிய மற்றும் பண்பாட்டு பாரம்பரியத்தை பிரதிபலிக்கிறது. நாட்டின் பன்முகத்தன்மையில் ஒற்றுமையை எடுத்துக்காட்டுகிறது. ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஆறாம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் அமர்வில் இந்தியாவின் தேசிய கவி ரவீந்திரநாத் தாகூரால் இசையமைக்கப்பட்டு முதன் முதலாக Vande Mataram பாடல் பாடப்பட்டது. Vande Mataram இந்திய தேசிய அடையாளத்தை உருவாக்குவதில் துணை புரிந்தது. ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்றாம் ஆண்டு கல்கத்தாவில் நடந்த காங்கிரஸ் அமர்வில் தாகினா சரண் சென் இப்பாடலை பாடினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்தாம் ஆண்டு பனாரஸ் காங்கிரஸ் அமர்வில் கவிஞர் சரளாதேவி சௌதுராணி இப்பாடலை பாடினார். அதன் பிறகு லாலா லஜபதி ராய் லாகூரிலிருந்து Vande Mataram என்ற பத்திரிகையை தொடங்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்தாம் ஆண்டு இந்தியாவில் முதல் அரசியல் திரைப்படத்தை ஹிராலால் சென் தயாரித்தார். சோகத்தில் முடிந்த அந்த திரைப்படத்தில் மடாங்கினி ஹஸ்ரா பிரிட்டிஷ் காவல்துறையினரால் சுட்டுக் கொல்லப்பட்ட போது அவர் கூறிய கடைசி வார்த்தை Vande Mataram என்பதாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழாம் ஆண்டில் மேடம் பிகாஜி காமா ஜெர்மனியின் ஸ்டூட்கார்ட்டில் வெளியிட்ட இந்தியாவின் தேசிய கொடியில் Vande Mataram என்று பொறிக்கப்பட்டிருந்தது. மகாத்மா காந்தி, சுபாஷ் சந்திர போஸ், பாலகங்காதர திலகர், பிபின் சந்திரபால், லாலா லஜபதி ராய் போன்ற தேசிய தலைவர்கள் இப்பாடலை நாட்டின் ஒற்றுமையின் அடையாளமாக அங்கீகரித்தனர். ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான போராட்டங்களில், பேரணிகளில் விடுதலைக்கான தேசியவாத இயக்க பொதுக்கூட்டங்களில் போர் முழக்கமாகவே வந்தே மாதரம் பாடல் ஒலித்தது. இது நாடு முழுவதும் புதிய தேசபக்தி அலையை ஏற்படுத்தியது. படிப்படியாக தேசிய இயக்கத்தின் ஒரு உயிருள்ள மற்றும் பிரிக்க முடியாத உயிர் நாடியாக வந்தே மாதரம் பாடல் மாறியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்தாம் ஆண்டு நடந்த மிகப்பெரிய சுதேசி இயக்கத்திற்கு வந்தே மாதரம் பாடலே முக்கிய பங்கு வகித்தது. அப்போது ஆங்கிலேய ஆட்சியாளர்களால் வந்தே மாதரம் பாடல் தடை செய்யப்பட்டது. பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு நடந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் வெற்றிக்கும் வந்தே மாதரம் பாடலே நாட்டு மக்களை ஒன்றிணைத்தது. வந்தே மாதரத்தை பரப்ப உதவிய தேசியவாத கவிஞர்களில் மிகவும் குறிப்பிடத்தக்கவர் மகாகவி பாரதியார்தான். இந்த பாடலை முதன் முதலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்தாம் ஆண்டு ஒரு பத்திரிகையாகவும், இரண்டாவது முறையாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டாம் ஆண்டு ஒரு தனி பாடலாகவும் தமிழில் இயற்றி மக்களிடையே தேசபக்தியையும் தெய்வ சக்தியையும் ஊட்டினார் மகாகவி பாரதி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு இந்தியா தனது அரசியலமைப்பை ஏற்றுக்கொண்ட போது வந்தே மாதரம் பாடலே நாட்டின் தேசிய பாடலாக அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டது. பின்னர் வந்தே மாதரத்திற்கு பதிலாக ரவீந்திரநாத் தாகூர் இயற்றிய ஜனகன மன என்ற பாடல் நாட்டின் தேசிய பாடலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் வந்தே மாதரம் பாடலை ரீமிக்ஸ் செய்து இசையமைத்து வெளியிட்டார். அடுத்த தலைமுறை இந்திய இளைஞர்களிடையே ஏ ஆர் ரஹ்மானின் வந்தே மாதரம் பாடல் ஒரு தேசிய உணர்வை ஏற்படுத்தியது. இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டில் எல்லா காலத்திலும் மிகவும் பிரபலமான பத்து பாடல்களை தேர்ந்தெடுக்க ஒரு சர்வதேச வாக்கெடுப்பை பிபிசி உலக சேவை நடத்தியது. உலகம் முழுவதிலுமிருந்து தகுதி பெற்று தேர்வான சுமார் ஏழாயிரம் பாடல்களில் முதல் பத்து இடத்தில் இரண்டாவது இடத்தில் வந்தே மாதரம் பாடல் இடம்பெற்றது. சுமார் நூற்று ஐம்பத்தைந்து நாடுகள் மற்றும் தீவை சேர்ந்த மக்கள் வந்தே மாதரமே எல்லா காலத்திலும் புகழ்பெற்ற பாடல் என்று வாக்களித்திருந்தனர். வந்தே மாதரம் பாடலின் நூற்று ஐம்பதாவது ஆண்டு விழா கொண்டாடப்படும் இந்த நேரத்தில் இன்றும் நாட்டின் ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஒரு புதிய உத்வேகத்தையும் புதிய ஆற்றலையும் தேசபக்தியையும் தெய்வ பக்தியையும் இந்த பாடல் கொடுக்கிறது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.